வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. வெளியிலே மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஓசை உங்கள் காதுகளுக்குள் கேட்டுக்கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் எங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் எங்களுடைய அலுவலர்கள் சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் பயணித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் மழை சார்ந்த சில விடயங்களை குறித்த செய்திகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆயினும் இது தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தின் படி பார்ப்பீர்கள் என்றால், பாண்டிச்சேரி அருகில்தான் இந்த புயல் கடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றும், இன்று மதியம் 2 மணியிலிருந்து 4 மணிக்குள் இந்த புயல் பாண்டிச்சேரி வழியாக கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும், மிக 70-90 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடிய ஒரு கள வேகத்திற்கு காற்று வீசக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது என்றும் வானிலை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவித பயத்தோடு தான் எல்லோருடைய மனங்களும் ஒரு படபடப்பில் இருக்கிறது. எங்கள் சென்னையை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்தமாக அனைத்து இடங்களுமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு இடங்கள் தான் இருக்கின்றன. ஆனால் முன்பு போல நீர்கள் எங்கும் பெரிதாக தேங்கி நிற்கவில்லை. பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தண்ணீர் வழிந்தோடக்கூடிய ஒரு களத்தை அனைத்து இடங்களிலுமே பார்க்க முடிகின்றது. காற்றின் வேகம் மெதுவாக சற்று வேகம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு 30 நொடிகளுக்கு இடையே காற்று வேகமாக வீசுவதும் பின்பு அமைதியாவதும் என்று தொடர்ச்சியாகவே இந்த வேகம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஆறுதலான செய்திகள் மத்தியிலே இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தமட்டில் இலங்கையை மையப்படுத்தி தான் இந்த புயல் கரையை கடக்கும் என்ற கருத்துகள் பரவலாகவே வலுப்பெற்று கொண்டிருந்த வேளையில் இலங்கையின் வானிலை ஆய்வாளர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்து, இலங்கைக்கு கனமழை பெய்வதற்கும் மிதமான மழை பெய்வதற்குமான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இந்த புயலானது இலங்கைக்கு முன்பாகவே அது இந்தியாவில் அது கரையை கடக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனால் தாயக தமிழர்கள் மத்தியிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன். காரணம், பெரும் பாதிப்பை அங்கு சில நாட்களாக பெய்து கொண்டிருந்த மழை உருவாக்கி கொண்டிருந்தது. இவைகள் மக்கள் மத்தியிலே இப்பொழுது ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கும் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. எப்பொழுதுமே அரசியல் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய தகவல்கள் தான் நான் பெரும்பாலாகும் எடுத்து வைப்பது வாடிக்கை. இன்று மழை சார்ந்த இந்த பதிவுகளை குறித்து நான் பேசுகின்றது ஒரு சில நிமிடங்கள் அது சார்ந்து பேச வேண்டும் என்பதுதான். நாம் தொடர்ச்சியாக அனுரா அவர்களுடைய ஆட்சி முறைமைகளை மையப்படுத்தி சில பதிவுகளை வெளியிட்டிருந்தோம்.
தமிழர் பகுதியிலே அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் பல மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இராணுவ முகாம்கள் அகற்றப்பட இருக்கக்கூடிய செய்திகள், அதுபோல தியாகத்தின் தீபங்களை நினைவு கூறக்கூடிய நாட்களுக்கு அனுமதி அளித்தது போன்ற பல விடயங்கள் அனுரா அவர்களுடைய செயல்பாடுகளை உயர்வாக பேசக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்திருந்தது. இப்பொழுது கூட செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்தில் கூட அவர் அதனை மையப்படுத்திய ஒரு நன்றியை குறிப்பிட்டிருக்கின்றார் அனுரா அவர்களுக்கு. இவைகளெல்லாம் அரசியல் களத்திலே ஒரு நேர்மறை கருத்துகளாக பார்க்கக்கூடிய அதே வேளையில் ஒரு எதிர்மறை கருத்தான ஒரு பதிவும் இருக்கின்றது. அது மீண்டும் அனுரா அவர்களுடைய ஆட்சியில் முன்பு தமிழர்களுக்கு எதிராக எப்படி பாதுகாப்பு தடை சட்டம் கையில் எடுக்கப்பட்டது, அதுபோன்ற ஒரு களம் உருவாகி இருக்கிறது என்பதை இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் உறுதிப்படுத்துவதாக இருக்கின்றது. ஒரு தோழர் ஒருவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தேசிய தலைவர் தலைமையை மையப்படுத்திய ஒரு கருத்தை அவர் பதிவிடுகிறார். தேசிய தலைமையுடைய புகைப்படத்தோடு ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அந்த கருத்திலே அவர் யாருக்கும் எதிரான கருத்துகளாகவோ அல்லது யாரையும் இகழ்ந்து உரைக்கக்கூடிய கருத்துகளாகவோ இல்லை. தான் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது தன் மனதிற்குள் பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாபெரும் தலைமையை மையப்படுத்தி, அந்த தலைமையுடைய அகவை நாளை மையப்படுத்தி இந்த தோழர் ஒரு பதிவை முகநூலில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவை அவர் பதிவிட்டதற்கு காரணமாக அவரை இப்பொழுது காவல்துறை கைது செய்திருக்கிறது என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் வருகின்றன. இந்த செய்தி ஒரு எதிர்மறை கருத்தாகத்தான் மனதில் பதிகின்றது. இதுவரை அனுரா அவர்களுடைய அரசியல் களத்தில் நேர்மறை கருத்துகள் பதிவாகி கொண்டிருந்த இந்த சூழலில் இப்பொழுது மீண்டும் தமிழர்கள் மீது மற்ற ஆட்சியாளர்கள் எதை செய்தார்களோ அதை செய்வதற்கான ஒரு களத்தை அனுரா அவர்கள் எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்வியைத்தான் அது எழுப்பியிருக்கிறது. இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர் பாதுகாப்பு தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் மீது விசாரணையின்றி அவர் மீது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கலாம் என்பதுதான். அவருக்கு பிணை கிடைப்பதற்கான சூழலும் மிக மிக குறைவு என்கின்ற ஒரு விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இன்று ஊடகங்கள் இந்த செய்தியை மிக பிரதானமாக வெளியிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் அனுரா அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்த அரசை சார்ந்தவர்களுக்கும் நாம் வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், இந்த வருகின்ற டிசம்பர் மாதம் ஏறக்குறைய உலகத்தின் மீட்பை மையப்படுத்திய ஒரு மாதம் என்று குறிப்பிடுவார்கள். மதத்தை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த மீட்பு தங்களுக்காக கிடைப்பதற்காக ஒருவர் கடவுளாக மனித ரூபத்தில் வந்தார் என்கின்ற ஒரு பறைசாற்றலை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வைப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
அதுபோலத்தான் இலங்கையை பொறுத்தமட்டில் இதுவரை வலதுசாரி கட்சிகள் ஆட்சி பீடத்தில் கோலோச்சிக் கொண்டிருந்து இலங்கையிலே இனவாதத்தையும் மதம் சார்ந்த விடயங்களையும் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு சிறுபான்மை மக்களை ஒன்றும் இல்லாதவர்கள் போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டிருந்த காலகட்டம் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில்தான் 2 முறை ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று முயற்சித்த இடதுசாரி கட்சிகளின் சார்பில் இப்பொழுது அது தேசிய மக்கள் கட்சி என்று மாற்றம் பெற்று இப்பொழுது அதன் சார்பில் அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியிருக்கிறார். அனுரா அவர்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் என்னென்ன நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று. அதன் வெளிப்பாடாகத்தான் அவர்களுடைய கட்சியை அரசியல்வாதிகளை எதிர்த்து களத்தில் நின்ற களங்கள் உண்டு. அதுபோல கடந்த காலங்களில் தமிழர்களை எதிர்த்தும் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் களத்தில் நின்றதும் உண்டு. ஆனால் அவைகளையெல்லாம் மறந்துவிட்டு தமிழர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்கு உங்களுக்கு, அதாவது தமிழர் பகுதியில், தமிழர் தாயகத்தில் இதுவரை எந்த தேசிய கட்சிக்கும் நேரடியாக இவ்வளவு வாக்கு பதிவானதில்லை. ஆனால் உங்களுக்கு அந்த வாக்கு நேரடியாக பதிவாகி இருக்கிறது. அப்படி என்றால் தமிழர்கள் உங்கள் மூலம் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர அவர்கள் தாங்களை கோழைகளாக பறைசாற்றி கொண்டார்கள் என்பது அர்த்தமல்ல. இந்த மண்ணில் ஒரு அமைதியான நிலைப்பாடு வர வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில்தான் அவர்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் பிற அரசியல் சார்ந்தவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்களும் எடுப்பது போன்றுதான் இப்பொழுது இருக்கின்றது. ஒரு இளைஞன் தான் நேசிக்கக்கூடிய தலைவனை, தான் பூஜிக்கக்கூடிய ஒரு தலைவனை அவன் தன்னுடைய முகநூலில் பதிவிடுவது என்பது அது அவன் சார்ந்த தனிப்பட்ட விடயம். இந்த தனிப்பட்ட விடயத்திற்காக அவன் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாய்ச்சப்படுகிறது என்கின்ற பொழுது நீங்களும் பிற சிங்கள தலைவர்கள் போன்றுதான் உங்களுடைய ஆட்சியை கட்டமைக்கிறீர்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. எனவே வருகின்ற நாட்களிலாவது தமிழர்கள் மனங்களில் நலம் பயப்பிக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் கையில் எடுப்பதுதான் உங்களுடைய ஆட்சி முறைமைக்கு சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், தற்பொழுது புலம்பெயர்ந்த தமிழர்கள் மற்றும் ஈழத்தில், அதாவது தமிழர் தாயகத்தில் தங்களுடைய வாழ்வியலை கட்டியமைக்க வேண்டும் என்று போராடிய இயக்கத்தின் தேசிய தலைமைகள் உங்களுடைய இந்த ஆட்சி முறைமைகளுக்கு அவர்கள் வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர்கள் தயார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் நீங்கள் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான தமிழர்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கின்றது. அதை நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.